மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட ஷோல யூஸ்ஃபுல்லா, இன்ஃபர்மேட்டிவா, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலையும் உள்ளத்தையும் உறுதியா வச்சுக்கிறதுக்கு யோகா அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே அவசியமா தேவைப்படுது. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்த இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை, விஷ்ணு முத்திரை. அந்த முத்திரை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அது கூட சேர்ந்து நம்ம பலன்களுமே வந்து நம்ம பார்க்க போறோம். கைகளில் வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அந்த மாதிரி இருக்கு. இதுல வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்மளோட ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் மட்டும் மடக்க போறோம். மற்ற மூணு விரல்களுமே வந்து நீட்டி இருக்கும். முடிஞ்சா வந்து இந்த கை இந்த விரல்கள் வந்து இந்த கட்டை விரலுக்கு அடிப்பகுதியில் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். மற்ற விரல்கள் நீட்டி இருக்கணும். அதே மாதிரி வலது கையிலுமே வச்சுக்கலாம். இதுக்கு பேர் வந்து விஷ்ணு முத்திரை. இதை அப்படியே திருப்பிட்டு நம்ம மடி மேலே வச்சுக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இல்லை சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இந்த விஷ்ணு முத்திரையை நாசிக முத்திரையும் சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி வைக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட பிராணாயாமா செய்வோம் இல்லையா, நாடி சுத்தி பிராணாயாமா அல்லது வந்து ஆல்டர்னேட் நாஸ்ட்ரில் பிரீத்திங் சொல்லுவோம். அதுல வந்து நம்மளோட கைகள் வந்து இப்படிதான் வந்து இருக்கும். இந்த மாதிரி பொசிஷன்ல வச்சுட்டு நம்ம வந்து ஆஹ் அந்த மூச்சு பயிற்சி வந்து செய்யற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாம நம்ம கைகளிலே வந்து நம்ம வெறுமனே வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இது கண்டிப்பா வந்து ஒரு ஐந்துல இருந்து பத்து நிமிடங்கள் வைத்திருக்கணும். ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட பலன்கள் என்ன அப்படின்னு சொன்ன பார்த்தோம்னா நம்மளோட மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஆஸ்துமா, ப்ரீசிங், சைனஸ் அந்த மாதிரி பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்பவே நல்லது. ஏன்னா இது வந்து காற்று இருக்கு, அதாவது வந்து ஆள்காட்டி விரல் வந்து காற்று, அதுக்கப்புறமேட்டு நடுவிரல் வந்து ஸ்பேஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆகாயம். இது ரெண்டுத்துக்குமே நம்ம மடக்கி இப்படி வச்சிருக்கிறதுனால வந்து அதோட அந்த ஐம்பூதங்களோட வேலைகள் வந்து செய்யும். அதனால நம்மளோட மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இதுவே வந்து நாடி சுத்தி பிராணாயாமால எப்படி பண்ணுவோம்னா கைகள் இப்படியே இருக்கும். கைகள் வந்து கொண்டு வந்து நம்ம வலது நாசில வச்சுட்டு அப்படியே பண்ணுவோம்.
மூச்சு நல்லா இழுத்துட்டு விரல் வச்சு மூடிட்டு வலது நாசு வழியா மூச்சு விட்டுருவோம். மறுபடியும் வலது நாசு வழியா மூச்சு இழுத்து அதை கட்டை விரல் வச்சு மூடிட்டு இடது நாசு வழியா மூச்சு விட்டுருவோம். இது வந்து ஒரு சுற்று. இது மாதிரி வந்து நிறைய சுற்று வந்து நம்ம பண்ணுவோம். இதையே வந்து நம்ம முத்திரையாவும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை அப்படியே வந்து நம்ம பிராணாயாமா செய்யும் போது பார்த்தீங்கன்னா கைகள் இப்படி வச்சுமே வந்து நம்ம பண்ணலாம். இது மாதிரி செய்ய செய்ய தான் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து இதாகும். இது தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்கணும். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் மட்டும் செஞ்சுட்டு விட்டுறாம டெய்லியுமே வந்து செஞ்சுட்டா ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இதை வந்து காலையில வந்து அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய நாலரைலேருந்து ஆறுக்குள்ள வந்து அந்த டைம்ல செஞ்சீங்கன்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நம்ம நுரையீரல் வந்து வேலை செய்ய ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அந்த டைம்ல வந்து இந்த மாதிரி மூச்சு பயிற்சியோ இல்லை இந்த அதுக்கு சம்பந்தமான முத்திரைகளோ இது மாதிரி செய்யும் போது ரொம்பவே பலன்கள் வந்து ஜாஸ்தியா இருக்கும். இன்னும் ஒரு முறை வந்து செய்யலாம். எப்படின்னு பார்த்துடலாம். கைகளில் ஆள் காட்டி விரல், நடு விரல் மூன்றுமே கொண்டு வந்துட்டு ரெண்டுமே கொண்டு வந்து இந்த கட்டை விரல் கீழே இப்படி வைக்க போகிறோம். மற்ற மூணு விரல்கள் வந்து அப்படியே நம்ம நீட்டி வைக்க போகிறோம். அப்படியே திருப்பி மடி மேலே வச்சு அப்படியே நம்ம மூச்சை வந்து கவனிச்சுட்டே இருக்கணும். இந்த மாதிரி கண்ணை மூடிட்டு இருக்கும் போது உங்களுக்கு வேற ஏதாவது நினைவுகள், தாட்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணா வந்து நம்மள உங்கள் இஷ்ட தேவதையோட மந்திரங்களை வந்து அப்படியே வந்து மென்டலாக ரெக்டேட் பண்ணிகிட்டே வந்துட்டே இருக்கலாம். அது செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவனம் வந்து அவ்வளோவா வந்து சிதறாது. எப்பயுமே வந்து மூச்சு பயிற்சியாக இருந்தாலும் சரி, முத்திரைகளாக இருந்தாலும் சரி, தியானங்கள் இருந்தாலும் சரி, நம்மளோட இந்த மந்திரங்களை சொல்லும் போது வந்து அது கூடவே சேர்த்து வந்து நம்மளுக்கு பலன்களும் நல்லாவே தரும். நம்ம டிஸ்ட்ராக்ட் வந்து ஆக மாட்டோம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இந்த முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நம்மளாலே இவங்கள மாதிரி இங்கிலீஷ் பேச முடியாதா, நம்மளும் வந்து ரொம்ப ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேச மாட்டோமா அப்படின்னு கனவுகளோட காத்துட்டு இருக்கவங்களுக்காக தான் இந்த செக்மெண்ட். எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசாக என்னெல்லாம் கற்றுக்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு கிக் ஸ்டார்ட்டோட கிளாஸ்க்குள்ளே போயிடலாமா? ஸோ எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? டென்சஸ், அதாவது காலங்கள்ன்ற விஷயங்களை பார்க்குறோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் அப்படின்னு வர்றது நமக்கு ஒவ்வொரு வித்தியாசமான காலங்களை கொடுத்துட்டே இருக்கு. ஸோ எல்லாருக்குள்ளேயும் ஒரு கொஸ்டின் இருக்கும். அப்போ இந்த காலங்கள், இந்த டென்சஸை நல்லா தரவு பண்ணிட்டோம்னா ஹோப்ஃபுல்லாக we can able to speak English fluently அப்படின்னு நினச்சிக்கலாம். கண்டிப்பாக நம்மளால பேச முடியும். பட் ஆனால் நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறது என்னது, நிறைய ரீடிங் வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு ஃபைவ் வெக்காபுலரிஸ் வித் மீனிங்கோட எடுத்துக்கிட்டீங்க, எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா you can able to speak fluently இல்லையா? ஸோ இப்படி இருக்கும்போது அப்போ அந்த ப்ராக்டிசிங் அப்படிங்கிறது எப்படி வரணும்னா நம்ம கொடுக்குற ப்ரொஜெக்ஷன்ஸ்ல தான் அந்த ப்ராக்டிசிங்ன்றது வரணும். நம்ம எவ்வளோ எஃபர்ட் போடுறோமோ அந்த எஃபர்ட்ல இருந்து நமக்கு ஈஸியாக நமக்கு கெயின் பண்ணிக்கலாம் இல்லையா? அந்த எஃபர்ட்ஸுங்கிறது அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை ஒரு தேர்ட்டி மினிட்ஸாவது பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எப்படின்னா ஒரு சென்டென்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா அந்த சென்டென்ஸ்க்கு தமிழாக்கத்தை எழுதுங்க. ஸோ அதை எழுதுறது மட்டும் இல்லாமல் அதை பேசியும் பாருங்க. Don't expect someone else, யாராவது ஒருத்தர் இருக்கணும் அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணாம நீங்களே பேசி பாருங்க. ஸோ நம்ம இங்கிலீஷ்ல பேசக்கூடாதுன்றது வந்து லைக் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காகவான்னு தெரியாது. இப்போ ஏஐலாம் கூட என்ன ஆயிடுச்சு, தமிழ்ல பேச பேச இங்கிலீஷ்ல கூட பேச ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக நமக்கு வர வர நம்மளுடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால நம்மளோட கண்டினியூட்டி இருக்கணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கிராமர்ஸை கொண்டு வர மாதிரி இருக்கும். இந்த சின்ன சின்ன கிராமர்ஸ் எப்படின்னா இந்த மாதிரி டென்சஸ்லாம் நீங்கள் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பாசிட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்ல நிறைய பார்த்துருப்போம். நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்ஸ் தான் நிறைய நமக்கு நமக்கு என்ன பண்ணோம், ஸ்ட்ரக் பண்ணும். ஸோ எப்படி எல்லாம் பேசலாம் அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம், எக்ஸ்க்ளூசிவா நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ் தான் பார்க்க போறோம். அதுவும் என்ன மாதிரி டென்ஸ்ல பார்க்கலான்றது இருக்கட்டும். ஸோ அது இல்லாம இந்த ஆக்ஷன் அப்படிங்கிறது இருக்கு. இந்த ஆக்ஷனுங்கிறது என்ன பண்ணும், அந்த சென்டென்ஸ் உங்களுக்கு மேம்படுத்தி கொடுக்கும். அதாவது அந்த சென்டென்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி தரும் இல்லையா? கம்ப்ளீட்டா இப்படிதான் இருக்கும் அந்த ஸ்ட்ரக்சருங்கிறத கொடுத்துரும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு டென்ஸ், இன்னைக்கு ரூல், இன்னைக்கான வேர்ப் என்ன அப்படிங்கறத பார்ப்போவாங்க. ஸோ இன்னைக்கான டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ என்ன பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்குறோம், நெகட்டிவ் not அப்படிங்கிற பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்குறோம். So actions V one, V two, V three, present, past, past participle. So இந்த மாதிரியான V one, V two, V three எடுத்தாச்சு. இன்னைக்கான வேர்ப் ஒன் என்னன்னா பே. பேனா டு பி பே சம்மன், செலுத்து, அதாவது நம்ம கொடுக்குறோம், பேமெண்ட் பண்றோம். ஸோ செலுத்துறது. So V two and V three வரும்போது பெய்டு, செலுத்தப்பட்டது. Because since it's a paid, பெய்டுனாவே என்னது, முடிஞ்ச மாதிரி இல்லையா? ஸோ அதனால செலுத்தப்பட்டது அப்படின்னு. பே, பெய்டு அப்படிங்கும் போது செலுத்து, செலுத்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அப்போ நம்ம முடிச்சது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ இதை எப்படி எழுதலாம்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஜெக்ட், சப்ஜெக்ட்ல I, we, you, he, she, they, then it. So நம்மக்கிட்ட சப்ஜெக்ட்ஸ்லாம் என்ன இருக்குன்னு லிஸ்ட் பண்ணியாச்சு, வேர்பும் ரெடி ஆயிடுச்சு. Then it's a rule.
So future perfect டென்ஸோடைய rule. So என்ன ரூல் இருக்குன்னா, subject plus will or shall plus நாட்டுங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ். அதுக்கப்புறம் பர்ஃபெக்ட். பர்ஃபெக்ட் வரும்போது have plus V three. V three வரும்போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ அப்போ வந்து ரூலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? எக்ஸாம்பிள் எழுத போகிறோம். ஸோ எப்படி எக்ஸாம்பிள் எழுத போகிறோம்னா, ஒரு subject I will not have V three வரும்போது paid. So I will not have பெய்டுன்னா நான் என்ன பண்ணியிருக்க மாட்டேன், பே பண்ணியிருக்க மாட்டேன், செலுத்தப்பட்டிருக்க மாட்டேனுங்கிறது. எது அப்படின்னு பார்த்தோம்னா, I will not have paid so all my debts. So நான் வந்து என்ன பண்ணிருக்க மாட்டேன், செலுத்தப்பட்டிருக்க மாட்டேன். எதை அப்படின்னு வரும்போது என்னோட கடன்களை நான் செலுத்தியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து நான் ஒரு ஜென்ரலான ஒரு இடத்துல சொல்லிட்டேன். இதை நீங்க வந்து எந்த இடத்துல எப்படி சொல்லணுமோ கூட நீங்க சொல்லிக்கலாம். So I will not have paid all my debts to the bank அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஆல் my debts இந்த my age of forty, என்னோட நாற்பது வயசுல என்னோட கடன்களை செலுத்தியிருக்க மாட்டேன். அந்த மாதிரி இன்னும் கூட சென்டென்ஸை நீங்க என்ன பண்ணலாம், எலாபரேட் பண்ணிட்டு போகலாம். ஸோ சப்ஜெக்ட் நான், ஸோ டெப்ட்ஸ் அப்படின்னாலே கடன், கடன்கள் தான். ஸோ நான் ஆல் my debts அப்படின்னு வரும்போது, அதாவது ஆல் my அப்படிங்கிறதுனால என்னுடைய அனைத்து கடன்களையும் கடன்களையும் ஸோ அனைத்து கடன்களையும் என்ன பண்ணிக்க மாட்டோம், will not have paid இல்லையா, செலுத்திருக்க. ஸோ I அப்படிங்கிறதால நான் அப்படின்னு வர்றதால செலுத்தியிருக்க மாட்டேன். ஸோ அப்படிங்கிறது. ஸோ அப்போ ஒவ்வொன்றும் என்ன இருக்கு, ஜம்பிளாக இருக்கு. சின்ன சின்ன இடங்கள்னாலும் மாறி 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 ஜம்பிளாக இருக்கு. இங்கிலீஷ்ல ஒன்று எழுதுறோம், தமிழ்ல வரும்போது ஒவ்வொன்றும் வேற வேற இடங்கள்ல இருக்கு இல்லையா. ஸோ அப்போ அந்த ஜம்பிள் பண்றதுனால நமக்கு இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் கொஞ்சம் ஜம்பிள் பண்ணாதான் அந்த இடங்கள் வாக்கியங்கள் அமையுதும். ஸோ இன்னைக்கான வேர்ப் வந்து பே, பெய்ட், பெய்டு அப்படிங்கிறத வச்சு நம்ம இன்னைக்கான சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். நீங்க இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு ஒரு five to ten sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
இந்த உலகத்துல எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், எனக்கு தெரியாத எந்த விஷயமுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்காகவே பல தெரியாத விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். நம்ம எல்லாருக்குமே இந்த ஃபேஸ்புக் அப்படின்ற ஆப்பை பத்தி தெரியும்ல. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ எல்லாத்துலேயும் நம்ம நம்ம புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஏஐலே கான்வர்சேஷனை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக ஆலிஸ் அண்ட் பாப் அப்படின்னு ரெண்டு ஏஐ போட்டை உருவாக்குனாங்க. ஆனால் இந்த ரெண்டு ஏஐ போட்டையும் டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே டப் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? ரெண்டும் தனித்தனியாக அதோடைய லாங்குவேஜை ஓனாக கிரியேட் பண்ணி பேசிக்க ஆரம்பிச்சதை இவங்க கவனிச்சாங்க. ஆல்மோஸ்ட் இப்போ எப்படி நம்ம இங்கிலீஷில் கேட்டால் அது இங்கிலீஷில் பதில் சொல்லும், தமிழில் கேட்டால் தமிழில் பதில் சொல்லும், அந்த மாதிரி தானே இருக்கும். அப்படி இருந்திருந்தா கூட சரி ரெண்டும் மாறி மாறி பேசிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி விட்டுருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு பாட்ஸும் அவங்களாவே ஓனாக ஒரு லாங்குவேஜை ரெடி பண்ணி அந்த லாங்குவேஜில் கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துருக்காங்க. இதுக்கு எப்படி டிரான்ஸ்லேட் போட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறது, இது எங்கேயாவது ஒரு பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுற போதுப்பா அப்படின்றத சுதாரிச்சுக்கிட்டு உடனே இதை ஷட் டவுன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஷட் டவுன் பண்ணிட்டாங்களாம். அதுக்கப்புறம் ஆனே பண்ணல. ஆத்தாடி இதனையா வில்லங்கமாக போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ மனிதர்களை விட இப்போ கண்டுபிடிக்கக்கூடிய இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு பயங்கர அறிவை கொடுத்துட்றாங்க. அதனால் பெருமை ஒரு பக்கம் இருந்தாலும் பிரச்சனைகள் இன்னொரு பக்கம் இருக்கே, அதை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் என்ன சொல்லுங்க, நிஜமாவே விஞ்ஞான ரீதியாக நம்ம ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. நம்ம வாழ்க்கையுடைய பாதி தூக்கத்திலேயே போயிருது. அதனால சீக்கிரம் சீக்கிரமா எதை சாதிக்கணும்னாலும் சாதிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பொறுமையா சீக்கிரமா சாதிச்சாலும் ஓகே தான் அப்படின்றதும் சொல்லுவாங்க. பதினெட்டு வயசு வரைக்கும் நம்மளை ஒன்றும் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமா ஒவ்வொரு ப்ரெஷராக மண்ணில் தூக்கி போட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு தெரியல. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பதினெட்டு வயசுக்கு அப்புறம் வெறும் மூவாயிரத்தி முந்நூறு வாரங்கள் மட்டும்தான் இந்த உலகத்துல நம்ம வாழ போறோம். அப்போ ஒருவேளை நம்ம எண்பத்தி ஒரு வயசு வரைக்கும் வாழ்ந்தா இந்த கால்குலேஷன்லன்னு சொல்றேன். அப்போ நம்மளுடைய நாட்களே ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த குறுகிய ஸ்பேன்ல நம்ம சீக்கிரமா ஏதோ ஒரு விஷயத்த சாதிச்சாகணும் அப்படின்ற கட்டாயத்துல தான் இருக்கும். அதனாலதான் ஓடு ஓடு நிக்காம ஓடு அப்படின்னு சொல்லி நமக்கு பின்னாடி யாரோ ஒருத்தங்க நம்மளை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாளைக்கு நமக்கு ஆறுல இருந்து ஏழு எட்டு கனவு வரும்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த கனவுகள்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா? காலையில எந்திரிச்சா ஏதோ ஒரு கனவு மட்டும் ஞாபகம் இருக்கும். ஒரு சில பேர் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து அந்த கனவை கண்டினியூலாம் பண்ணுவாங்க. அப்படி ரொம்ப ரேர் கேஸ்ல தான் நடக்கும். ஆனா காலையில எந்திரிக்கும் போது உங்களுக்கு ஏதாவது ஒரு கனவு மட்டுமே தான் ஞாபகம் இருக்கும். இல்ல அந்த பிரேக்காக எந்திரிச்சு போனீங்கல்ல, அப்போ ஒரு புது கனவு நீங்க கண்டீங்கன்னா மேபி அது உங்களுக்கு ஞாபகம் இருக்க சான்ஸ் இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்ட்ரெச் ஆஃப் ஸ்லீப்ல ஒரு ஆறு ஏழு கனவு வருதுன்னா அதுல உங்களுக்கு ஒரு கனவு மட்டும் தான் ஞாபகம் இருக்கும், இல்ல ரெண்டு கனவு தான் ஞாபகம் இருக்கும், மீதமெல்லாம் டெலீட் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் நீங்கள் கண்டிருக்கிறது ஒரு கனவு மட்டும் கிடையாது, நிறைய கனவு கண்டிருப்பீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பாம்புகளால் நிலநடுக்கத்தை முன்னாடியே கண்டுபிடிக்க முடியும். இது எப்படி சாத்தியம்? ஏன் எத்தனை உயிரினங்கள் இருக்குது, அந்த உயிரினங்களுக்கெல்லாம் தெரியாது, அது எப்படி பாம்பு அப்படின்னு கேட்கலாம். ஆனால் எல்லாத்த விட ஊறி போகிறது அப்படின்றது பாம்பு தானே. ரொம்ப அதிகமாக அதோடைய மொத்த பாடியுமே அர்த்தத்தை தான் வச்சுருக்கோம். அப்போது அதுக்கு ரொம்ப ஹைலி சென்சிட்டிவ் ரெசப்டார்ஸ் இருக்கும். குறிப்பாக அதோடைய தாடை பகுதியிலையும் அதோடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய சென்சார்ஸ். இது ரொம்ப ரொம்ப ஹை சென்சாராக இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே அதால் ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். ரொம்ப தூரத்தில் அது வர ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாலே ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் இதுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த நிலநடுக்கத்தை மட்டும் ரொம்ப சூப்பராகவே பாம்புகளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஒரு சிறப்பான காரை கண்டுபிடிச்சு விட்டாங்கப்பா. ஆல்ரெடி நமக்கு இந்த பெட்ரோல் கார், டீசல் கார் இதில் கம்பேரிசனாக ஓடிட்டு இருந்தோம். பெட்ரோலா பரவாயில்ல, டீசல் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது, கூட நல்ல மைலேஜ் தருது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் டீசலுக்கு மாறினாங்க. மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி மறுபடியும் பெட்ரோலுக்கே மாறினாங்க. பெட்ரோல் இப்போ ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பெட்ரோல் அப்புறம் டீசல் அண்ட் அதுக்கப்புறமா இவி, அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லாம் இருந்துச்சு. இப்போ பெட்ரோல், எலக்ட்ரிக் வெஹிக்கிள், அதுக்கப்புறமா டீசல் வெஹிக்கிள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப அதிகமாக காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக நம்மளால் டிரைவ் பண்ண முடியும் அப்படின்னா அது இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னால தான். ஆனால் இந்த மாதிரி சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுற வண்டிகளில் பிரச்சனை என்ன இருக்குன்னா, அது குறிப்பிட்ட லெவலுக்கு மட்டும்தான் போகும். அதுக்கப்புறமா எங்கேயாவது சார்ஜ் பாயிண்ட் வேணும். இன்னும் சார்ஜிங் ஸ்டேஷன்லாம் அதிகமாக வரல, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ கண்டுபிடிச்சிருக்கிற கார் உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. ஜீரோ டு ஹண்ட்ரட் சார்ஜ் வெறும் டென் மினிட்ஸில் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு சார்ஜ் போட்டு விட்டால் ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்ற கணக்கே கிடையாது. ஜீரோ டு ஹண்ட்ரட், அதுவும் இந்த ஒரு சார்ஜ் நீங்கள் போட்டாச்சுன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஓடுற மாதிரியான ஒரு காரு. நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி லித்தியம் பேட்டரிலாம் இல்லை. அதனால் மேபி இப்படி சார்ஜெல்லாம் ஏறுது, ஃபயர் ஆயிருமோ அப்படிலாம் யோசிக்க வேண்டியதில்லை. ரொம்ப சேஃபான் செக்யூர்டாக தான் இந்த காரை கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இது புழக்கத்துக்கு இப்போ வராது. இதை யூஸ் பண்ணோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த காரை லான்ச் பண்ணுவாங்களாம். மரங்கள்லாம் வயசாக வயசாக ஒரு தனி அழகு. ஆனால் அந்த மரங்கள் தான் நமக்கு ஒரு ஆக்சிஜனை கொடுக்குது அப்படின்றதையும் நம்ம மறந்துடவே கூடாது. இருக்கிறதுலே ரொம்ப பழமையான மரம் எதுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சா மித்யூசெல்லா தான் இருக்கிறதுலே ரொம்ப பழமையான ஒரு மரம் அப்படின்னு சொல்றாங்க. கலிஃபோர்னியா ஒயிட் மவுண்டெயின்ல இருக்கக்கூடிய மெத்யூசெல்லா அப்படின்ற இந்த மரம் தான் இந்த உலகத்திலே ரொம்ப பழமையான மரம் அப்படின்னு சொல்றாங்க. நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வயசாச்சான் இந்த மரத்துக்கு. இன்னும் இந்த மரம் கன்னுன்னு தான் இருக்கும். என்ன நிறைய இலைகள்லாம் இருக்காது, கொஞ்சம் காஞ்சு போன மாதிரி தான் இருக்கும். ஆனால் பழமையான மரம் அப்படின்ற பட்டியலில் இந்த மித்யூசெல்லாக்கு தான் முதலிடம் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
So நம்ம மஞ்சள் வெயில் மாலை ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. ரொம்பவே புதுசு புதுசா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சிருப்போம் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.